என் செல்ல குழந்தையே, துரோகத்தை கண்டு வாழ்க்கையை வெறுத்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, துரோகத்தை கண்டதனால் உனக்கு வாழ்க்கையில் யாரை கண்டாலுமே இனி நம் வாழ்க்கையில் உண்மை என்ற ஒன்று இல்லை என்றே தோன்றிவிட்டது. உன்னுடைய இந்த எண்ணத்தை மாற்றத்தான் உன் அம்மா இப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, துரோகங்களை கண்டு பயந்ததெல்லாம் முதலில் நீ நிறுத்திவிடு. இனியும் இதை கண்டு நீ பயந்து கொண்டிருப்பாயானால் வாழ்க்கையில் ஒரு நாளும் நீ அடுத்த அடியை நோக்கி நகர்ந்து செல்ல முடியாது. என் குழந்தையே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், ஒரு உண்மையான மனிதரையாவது வாழ்க்கையில் சந்தித்து விட மாட்டோமா என்பதுதான். பொய்யான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பது போல உனக்கு தோன்றிவிட்டது. அதனாலோ என்னவோ யாரை கண்டாலுமே சந்தேகம் வருகின்றது. இவர்கள் இப்படித்தான் இருப்பார்களோ, மனதிற்குள் இவர்களுக்கு இப்படித்தான் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்குமோ என்று உனக்குள்ளே நீயே ஒரு கற்பனையை கட்ட ஆரம்பித்து விட்டாய். என் தங்கமே, எல்லாவற்றிற்குமே நான் உனக்கு இன்று பதிலை தருகின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. அதை உன் அம்மா நான் ஒருபோதும் மறுக்கவில்லை. என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அவை எல்லாவற்றையுமே சில தீய சக்திகள் உன் பின்னால் இருந்து தடுத்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட தீய சக்திகள் உன் வாழ்க்கையில் யாராக இருப்பார்கள்? அவர்கள்தான் உனக்கு அந்த துரோகத்தை செய்தவர்கள். உடன் இருந்து கொண்டே உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தவர்கள். இவர்கள் செய்த இந்த சூழ்ச்சியின் பலன் இன்று உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு எதிராக திரும்பி கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, சரி, எதுவாக இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். இவை எல்லாவற்றையும் மறந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இனிமேல் நீ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பாயானால், என் தங்கமே, ஒரு உண்மையான அன்பு உன் வாழ்க்கையில் உனக்கென்று முழுமையாக கிடைக்கப் போகின்றது. இத்தனை நாளும் உனக்குள் இருந்த மிகப்பெரிய ஏக்கம் தீரப்போகின்றது. எந்த ஒரு விஷயத்தினால் வாழ்க்கையை வெறுத்தாயோ மீண்டும் அந்த ஒரு விஷயத்தினால் நீ உன் வாழ்க்கையை ரசிக்கத் தொடங்கப் போகின்றாய்.
எந்த துரோகத்தினால் இன்று இந்த நிலைமைக்கு வந்தாயோ அதனால்தான் இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைத்தது என்பதனை நினைத்து நீ பெருமைப்படப் போகின்றாய். முழு மன நிறைவை அடையப் போகின்றாய். என் தங்கமே, எவ்வளவுதான் கிடைத்தாலும் திருப்தி இல்லை என்கின்ற நிலைமை மாறி உனக்கே தோன்றும் இது எனக்கு போதும் என்று. அந்த அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை நீ சந்திக்கப் போகின்றாய். என் தங்கமே, நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கே என்று நீ நினைத்திருப்பாயானால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் கிடைப்பது எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே முழுமையாக கொடுக்கும். என் பிள்ளை, ஒவ்வொரு நாளும் நீ பட்ட கஷ்டத்தை உன் அருகில் இருந்து பார்த்தவள் நானாக இருக்கும் பொழுது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ உணராமல் இருந்து விட்டாய். தீமைகளை செய்கின்றவர்கள் உடன் இருந்தவர்கள் என்பதனை நீண்ட நாள் கழித்துதானே உனக்கு அது தெரிய வந்தது. என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த பல கஷ்டங்களின் பலன்கள்தான். இனிமேலும் இந்த வாழ்க்கை இப்படியே இருந்துவிட்டால் என் பிள்ளை நீ தனிமையாகவே இருந்து விடுவாய். வாழ்க்கையை வெறுத்து தனிமையே நமக்கு போதும் என்று நீ நினைத்து விடுவாய். என் தங்கமே, தனிமை ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அந்த தனிமையானது வாழ்க்கையை வெறுக்க வைக்கக்கூடாது. வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை உன்னிடத்தில் கொண்டு வருவதாக இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்லதை செய்து கொடுக்கும் என்று நீ நம்புவாயானால் இனிமேலாவது நீ உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை பற்றி கவலைப்படாமல் கிடைத்தது எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழப் பழகு. உண்மை என்பது உன்னுடைய மனதை பொறுத்தது. நீ எப்படி நடந்து கொள்கின்றாயோ அதுபோலத்தான் உன் எதிரில் இருப்பவர்களும் நடந்து கொள்வார்கள். என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய அந்த உண்மையான உறவு நிச்சயமாக உனக்கு மனதளவில் பல மாற்றங்களை தரக்கூடிய உறவாக இருக்கப் போகின்றார்கள். வாழ்க்கை என்பது உனக்கு என்னவெல்லாம் தந்தது, எதையெல்லாம் தரவில்லை என்பதை நினைப்பதை விட்டுவிட்டு தந்ததை வைத்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஒரு முறை நீ மனதார எண்ணிப்பார். உன் தாயானவள் நான் சொன்னேன் என்பதற்காக எதையும் நீ செய்ய வேண்டாம்.
உனக்கே தெரியும் அல்லவா எது நியாயம் எது நியாயம் இல்லை என்று. யாருக்காக வேதனைப்பட வேண்டும்? அத்தனை துரோகங்களை செய்தவர்களுக்கா? அத்தனை கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கா? அது நிச்சயமாக அவர்களை நீ பெரிய ஆளாக மாற்றி காட்டி விடுகின்றாய். அவர்களை நினைத்து வேதனைப்படும் பொழுதும், அவர்கள் செய்த தவறுக்காக மனம் வேதனைப்பட்டு அழும் பொழுதும் நீ உன்னுடைய உடலை வருத்தி கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு மிக பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து பெரியவர்களாக காட்டி விடுகின்றாய். என் தங்கமே, பேசிய வார்த்தைகள் அத்தனை கடுமையானது. ஒருவரை எல்லா வார்த்தைகளையும் சொல்லி பேசிவிட்டு மீண்டும் ஒன்றும் தெரியாதது போல அவர்களின் முன்னால் நடிப்பது என்பது சில மனிதர்களுக்கு கைவந்த கலை. அந்த கலையை வைத்துத்தான் இங்கே பலர் வாழ்க்கை பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, நீ வாழ்க்கையில் சந்தித்தது உன் மனதிற்குள் என்ன தோன்றியது? அம்மா எப்படி நம்மை பார்த்து ஒரு வார்த்தையை இவ்வளவு மோசமாக பேசிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல மீண்டும் நம்மிடமே பேசுகின்றார்களே, இவர்கள் மனிதர்கள்தானா? இவர்களுக்கு உணர்வுகள் இருக்கின்றதா இல்லையா என்று என் பிள்ளைக்கே சந்தேகம் வந்துவிட்டது. என் தங்கமே, அவர்களினுடைய எண்ணங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஏதேனும் ஒரு கட்டத்தில் நாம் நினைத்ததை சாதித்து விட வேண்டும் என்பது மட்டும்தான். அதற்காக எந்த எல்லைக்கும் செல்லலாம், எப்பேற்பட்ட வார்த்தைகளையும் பிரயோகிக்கலாம். கடைசியில் ஒன்றுமே நடக்காதது போல மன்னிப்பினை கேட்டு ஒதுங்கிக் கொள்ளலாம் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். என் தங்கமே, இந்த மனிதர்களை முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி மட்டுமல்ல, திரும்பி கூட நீ பார்க்காதே. ஏனென்றால் காலம் முழுவதும் உனக்கு கஷ்டங்களை மட்டுமே கொடுக்க நினைத்தவர்கள் அல்லவா? உன்னுடைய கஷ்டங்களைக் கண்டு மனம் சந்தோஷம் அடைந்தவர்கள் அல்லவா? இந்த துரோகிகளின் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் வாழ்க்கையில் உன் மீது ஒரு உண்மையான அன்பினை காட்டுகின்ற உறவை நீ அடையாளம் காணப்போகின்றாய். அவர்கள் வேறு எங்கோ இருக்கிறார்கள் என்று நினைக்க வேண்டாம். உன்னுடனேதான் இந்த துரோகம் எப்படி பயணித்ததோ அதுபோல அந்த உண்மையான அன்பும் பயணித்து கொண்டிருக்கின்றது. இந்த துரோகத்தினால் அந்த உண்மையான அன்பினை நீ கவனிக்க தொடங்கிவிட்டாய். ஆனால் இனிமேல் எல்லாமே உனக்கு சரியாக நடக்கும். எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ கவனிக்கத் தொடங்குவாய். உனக்கே புரியும் எது உண்மை எது பொய் என்று. இரண்டையும் பிரித்தறியக்கூடிய சக்தி உனக்குள் கிடைத்துவிடும். என் பிள்ளையே, நீ நினைத்தாலும் சரி நினைக்காவிட்டாலும் சரி, உன் மனது படுகின்ற பாடு என்னவென்பதை யார் அறிந்தாலும் சரி அறியாவிட்டாலும் சரி, எல்லாவற்றையுமே உன் தாயானவள் நான் நிச்சயமாக அறிவேன். உனக்கென்று ஒரு அம்மாவாக இந்த தாய் இருக்கின்றாள் என்பதை மட்டும் மறந்து விடாதே. யாரோ பேசினார்கள் என்பதற்காக, யாரோ துரோகத்தை செய்தார்கள் என்பதற்காக ஒருபோதும் உன் வாழ்க்கையை மட்டும் நீ தொலைத்து விடாதே. இவர்கள் முன்னாக நீ எப்படி வாழ்ந்து காட்டப் போகின்றாய் என்பதை மட்டுமே சிந்தித்துப் பார். நிச்சயமாக உனக்கு வெற்றி என்பது நிரந்தரமாக கிடைக்கும். இந்த தாயானவள் உன்னோடு நிச்சயமாக எப்பொழுதுமே சந்தோஷமாக இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.